கொஞ்சம் கூட கசப்பே தெரியாமல் பாவக்காய் தொக்கு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பாவக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். இது போல் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு இந்த ஆயில்லையே பாவக்காவை நல்லா வதக்கிக்கிறேன். இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதே பேன்லேயே இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாவக்காவை இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போது பூண்டு கொஞ்சம் தட்டி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு மஞ்சள் தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் அளவு தக்காளி, ஒரு தக்காளியை நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம வந்து வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாவக்காவை வெங்காயம் தக்காளியோடு நல்லா சேர்த்து மறுபடியும் வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க தேவையில்லை, தண்ணியே இல்லாமையே நல்லா வதங்கிடும். இப்போது தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கணும். மறுபடியும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஜீரகத்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் வதக்கிக்கலாம். இது போல் செஞ்சால் சீக்கிரமாக வதங்கிடும். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியே கூட சாப்பிட்லாம், கசப்பு தெரியாது. இப்போது ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து வதக்கிட்டால் சூப்பராக ரெடி ஆகிடும் பாவக்காய் தொக்கு.